Hi hello வணக்கம் நண்பர்களே, welcome to our channel Anu Jaya's lifestyle. என்னடா எடுத்தோடனே ரோடை காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ட்ராவலிங் vlog தான் பார்க்க போகிறோம். நம்ம ராஜா அண்ணாமலைபுரத்தில் இருக்கிற Iyyappan kovil தாங்க போக போகிறோம். வாங்க போகலாம். நம்ம வீட்டிலேருந்து, அதாவது வேளச்சேரிலேருந்து கோவில் போக 200 கேட்டாங்க ஆட்டோவில். இந்த கோவில் பீச்சுக்கு முன்னாடி தாங்க இருக்குது. நாங்கள் காந்தி மண்டபம் கிட்ட போயிட்டு இருக்கும் போது மழை லைட்டாக தூரிட்டு இருந்துச்சுங்க. செம்ம இருட்டாகவும் இருந்துச்சு. எங்கே மழை நிறைய பெஞ்சிருமோன்னு பயந்துட்டே இருந்தோம். நாங்கள் போகிறப்ப செம்ம டிராஃபிக்காக இருந்துச்சுங்க. பிரிட்ஜு மேலே செம்ம டிராஃபிக்காக இருந்துச்சு. நாங்கள் எல்லா சிக்னலுமே நின்று நின்று தான் போயிட்டு இருந்தோம். போகவே ஹாஃப் அன் ஹவர் கிட்ட ஆயிடுச்சு டிராஃபிக்கால். இதுதான் நமக்கு அடையார் பிரிட்ஜு. நியூ மெட்ரோ ஒர்க்குக்காக இந்த பிரிட்ஜு தான் இடிக்கப்படன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஃபைனலாக டிராஃபிக்கெல்லாம் தாண்டி நம்ம இப்போ கோவிலுக்கு வந்தாச்சுங்க. அம்மா அப்படியே சாமிக்கு துளசி வாங்கிட்டு போகலான்னு கடைக்கு போயிருக்காங்க. அப்படியே கற்பூரத்தை தொட்டு கும்பிட்டு நம்ம படியேற ஆரம்பிச்சிட்டோங்க. நாங்கள் போகிறப்ப கோவில் ஏதோ வேலை நடந்துட்டு இருந்துச்சு. என்னடான்னு பார்த்தா 27 மார்ச் அப்போது கோவிலில் கும்பாபிஷேகங்க. மறக்காமல் எல்லாம் கலந்துக்கோங்க. அம்மா வீட்டிலேருந்தே புளி சாதம் கலரி கொண்டு வந்துட்டாங்க. நாங்கள் வருஷம் வருஷம் அந்த கோவிலுக்கு போவோம், பிரசாதம் செஞ்சுட்டு.
அம்மா, சாமி நல்லா பாத்தியா?
கோவில் ரொம்பவே காலியாக இருந்துச்சுங்க. சாமியை நல்லாவே பார்த்தோம், சூப்பராக பார்த்தோம். அப்படியே கொடி மரத்துக்கிட்ட விழுந்து கும்பிட்டோங்க. 18 படி வழியாக ஐயப்ப பக்தர்கள் வந்திருந்தாங்க. அவங்க காலையே ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்படியே கீழே போயிட்டோங்க.
கீழே வந்ததும் அம்மா பிரசாதம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் எப்போவும் இந்த கோவிலுக்கு ஈவினிங் தான் வருவோம். கடை இருக்கிறதுனால லாஸ்ட் 2 இயர்ஸாக தான் மார்னிங் வரோம். இந்த கோவிலை வட சபரின்னு சொல்லுவாங்கங்க. சபரிமலைக்கு போக முடியாத பக்தர்கள்லாம் இங்கே வந்து ஐயப்பனை தரிசிச்சுட்டு போவாங்கங்க. ஃபைனலாக நாங்கள் அப்படியே ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். எப்பவும் அப்பா வருவாங்க, கடை இருக்கிறதுனால இந்த வாட்டி அப்பா வரல. அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோம். அங்கேருந்து ஆட்டோக்காரன்ட்ட கேட்குறப்போ வேளச்சேரிக்கு 300 சொன்னாங்க. இதே நாங்கள் ஓலாவில் 180 தான் புக் பண்ணியிருந்தோம். வீட்டுக்கு போகும்போது டிராஃபிக்லாம் இல்லைங்க, ரோட் காலியாக தான் இருந்துச்சு. அதனால் சீக்கிரமாகவே கிளம்பிட்டோம். Tata, bye bye. Okay friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் இந்த கோவிலுக்கு வந்திருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.